இன்னைக்கு புர்கா சொல்லவே வேணாம், ரொம்ப டாப் ஃபேமஸ்ல போயிட்டு இருக்கு. துப்பட்டி இருக்கிற வரைக்கும் ஏதோ ஓரளவு துப்பட்டின்னு மட்டும் இருந்துச்சு. ஏதோ சில பேர் மட்டும் என்ன பண்ணுவாங்க, கொசுவலை மாதிரி போட்டு வருவாங்க. அது ரொம்ப குறைவான ஆட்களை தான் வச்சிருக்கோம் இருப்பாங்க. மற்றபடி அது ஓரளவு நல்லதா இருந்தது. போய் புர்கா கடை உள்ள போனா என்னமோ அந்த ஹாரர் மூவி பார்த்தா மாதிரி இருக்கு. பொம்மையை அடிக்க வச்சிருக்கான், ஒண்ணு இப்ப நிக்குது, இங்கேருந்து இது வரைக்கும் தொங்குது. ஒரு பொம்மை இப்படி நிக்குது, ஒரு பொம்மை இப்படி நிக்குது, அங்கேருந்து அங்க தொங்குது. இப்ப ஒரு பொண்ணு போல அப்படி கையை நீட்டினா அங்கேருந்து அது வரைக்கும் சேவை கோழி மாதிரி அப்படியே பறந்து வருது. எல்லாம் ஃபேஷன். ஆஹா, மிக அழகு. உட்கார்ந்து யோசிக்கிறான். நீங்க பேசாம என்ன பண்ணலாம், ஏதாவது பிளைட்ல போறப்ப அப்படி போட்டு வந்தா அப்படியே அந்த 11 ஏவா 11 ஏல பிடிச்சிக்கிட்டு அப்படி பறந்து வந்தீங்கன்னா போதும், சைன்னு பறந்து வந்து திருநாகத்துல அப்படி லேண்ட் ஆகி ஒரு ஆட்டோ பிடிச்சி இங்க வந்துடலாம். நீங்க இன்பில்ட் பேராஷூட். அப்படி தப்பு இல்லை, இது மாதிரி லூசா போடுறதோ அதெல்லாம் பெரிய பெரிய தவறு இல்லை. ஆனா என்ன, எதுக்காக அந்த ஆடையோ அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. ஒரு விதத்துல அதுக்கு அபாயம்னு பேரு வச்சது கூட கரெக்டு தான். அபாயம் டேஞ்சரஸ் போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அது இப்படி கை இருக்கும், ஒரு எலும்பு கூடு, இது இப்படி கை இருக்கு. பட் ரெண்டுமே டேஞ்சர் தான்.